விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான சூப்பர் சிங்கர் மற்றும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சி மூலியமா மக்களிடையே ரொம்பவே பரிச்சயமானவங்க தான் sivaangi அவர்கள். ஸோ sivaangi அவர்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அவங்களுடைய இன்னசென்ஸ், அவங்களுடைய பேச்சு, சிரிப்பு, பாடல் திறமை, மற்றவங்கள வந்து சிரிப்பூட்டும் திறமைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பல்வேறு திறமைகள் இருக்குது. அதை ரசிக்கிறதுக்கு பல்வேறு ரசிகர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ இப்போ அவங்க சமீபத்தில் இன்டர்வியூவில் நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து சோஷியல் மீடியாவில் sivaangi அவர்கள் ரொம்பவே ஆக்டிவாக இருக்காங்க. நிறைய பாடல், டான்ஸ்லாம் கூட ஆடிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? நிறைய ஃபோட்டோஸ்லாம் வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்துட்டு ரொம்ப மாடர்னாலாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விதமான விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதற்கு sivaangi அவர்கள் ஒரு ஸ்லிப்பர் ஷார்ட் பதிலை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். எனக்கு வந்து ஷார்ட்ஸ் போட்டால் பிடிக்கும். பட் ஆனால் வந்து நான் ரொம்பவே இன்செக்யூராக வந்து ஃபீல் பண்ணுவேன். நான் இந்த மாதிரி ஷார்ட்ஸ் வந்து போட்டாலோ இல்லை டைட்டாக நான் ஏதாவது போட்டாலோ நான் வந்து என்னுடைய இடுப்பு கீழே ரொம்ப குண்டாக தெரியுமோ, என்னுடைய பாடியே ரொம்ப குண்டாக தெரியுமோ அப்படின்ற மாதிரிலாம் ஒரு இன்செக்யூர் இருக்கும். அதுக்கப்புறம் ஷார்ட்டாக வந்து ஸ்கர்ட் போட ஆரம்பித்தேன், எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதே மாதிரி தான் வந்து அந்த ஷார்ட்ஸாக இருக்கட்டும் இல்லை சம்திங் எல்ஸ் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால நான் வந்து பண்ணுறேன். ஒருத்தவங்க வந்துட்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்லீவ்லெஸ் போட ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் வந்து ஸ்லீவ்லெஸ் போட்டால் ரொம்ப ஒரு மாதிரி இருக்குமோ அப்படின்னு இன்செக்யூராக ஃபீல் பண்ணுவாங்க. பட் ஆனால் எதார்த்தமாக ஒரு வாட்டி வந்து போடக்குள்ள அட நல்லா இருக்கே, இது ஒன்றும் அந்த அளவுக்கு ஒரு இதுவாக இல்லை, எக்ஸ்போஸ் பண்ணலை, நல்லா இருக்கே, எனக்கு சந்தோஷம் கொடுக்குதே, எனக்கு பிடிச்சிருக்கே அப்படின்னு வந்து சொல்லி அதை வந்து போடுவாங்க. லைக்வைஸ் ஒரு ஜீன்ஸ் எடுத்துக்கிட்டாலும் எப்போ பார்த்தாலும் சாரி சுடிதார்னு போட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு ஜீன்ஸ் போடணும்னு ஆசை இருக்கும். ஆனால் வெளியில் என்ன நினைப்பாங்களோ, நம்ம பாடி ஃபிட்டுக்கு வந்து எப்படி தெரியுமோ அப்படின்ற ஒரு இன்செக்யூர் இருக்கும். திடீர்னு வந்து அதை வந்து போடக்குள்ள, ஜீன்ஸ் வந்து போடக்குள்ள, அட நமக்கு நல்லா இருக்குல்ல, நமக்கு ஃபிட்டாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல அப்படின்ற ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த மன திருப்திக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் தான் பிடிச்ச ட்ரெஸ்ஸை வந்து போடுறது. உடனே வந்து நிறைய பேர் வந்துட்டு அவுத்து போட்டுட்டா, அவுத்து போட்டு காமிக்கிறா, அதனால வந்து அவளுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொன்னால் இது எந்த விதத்தில் நியாயம்? இல்லை தெரியாம தான் கேட்குறேன். அவுத்து போட்டு காமிக்கிறவங்களுக்குலாம் வாய்ப்பு கிடைச்சிருதா என்ன? ஒரு வாய்ப்புன்றது வந்துட்டு ஒரு ஆடிஷனுக்கு போகணும், நான் வந்து நடிக்க விரும்புகிறேன்னு வந்து ஒரு இது கொடுக்கணும், அதுக்கப்புறம் நான் வந்து நடித்து காமிக்கணும், அந்த ஆடிஷனில் செலக்ட் ஆகணும், அதுக்கப்புறம் வந்து எனக்கு மேலே மேலே ஏதாவது வாய்ப்பு கிடைச்சாதான் உண்டு. அவுத்து போட்டுட்டு அதனால் வாய்ப்பு வாய்ப்புனா இது என்னது இது, எனக்கு அவ்வளோ கோவம் வரும் அந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து படிக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு ஸ்லிப்பர் ஷார்ட் பதில தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.